காளமேக புலவர். இவர் 15ஆம் நூற்றாண்டில் வாழ்ந்த ஒரு புலவர். இவர் பல சிலேடை பாடல்களையும் நகைச்சுவை பாடல்களையும் பாடியுள்ளார். இவரை ஆசுகவி என்பார்கள். அதாவது நினைத்த மாத்திரத்திலேயே கவி பாடக்கூடிய திறமை படைத்த புலவராவார். இவரின் ஒரு தனிப்பாடலை மீண்டும் கேட்போம். இதுவும் தகர எழுத்துக்களை பயன்படுத்திய ஒரு பாடல். ஆங்கிலத்தில் சொல்லும் டங் ட்விஸ்டர்ஸ் போன்று பல சொற்கள் கிட்டத்தட்ட ஒரே ஒலியை கொண்டவையாக இருந்ததால் இந்த பாடலை பாட சற்று சவாலாகவே இருந்தது. இதோ அந்த பாடல்.
தாதீது தோதீது தத்தைது தோதாது தூதீது தொத்தித்த தூததே தாதொத்த துத்தித தாதே துதித்துத்தே தொத்தீது தித்தித்த தோதித் தீதி.
பாடலின் விளக்கம்: தோழியின் அடிமைப் பெண்ணின் மூலமாக அனுப்பும் தூது நன்மை பயக்காது. நான் வளர்க்கும் கிளியோ தூது பணியில் தூதை திறம்பட ஓதாது. தோழியின் தூதோ நாளை கிடத்திக் கொண்டே போகும். தெய்வத்தை வழிபட்டு தொடர்ந்தலும் தீதாகும். ஆகவே பூந்தாதினைப் போன்ற தேமல்கள் என்மேல் படராது எனக்கு இனிமையான தித்திப்பு நல்கும் என் காதலனின் பெயரை ஓதிக்கொண்டிருப்பதையே செய்வேனாக. மீண்டும் இன்னொரு காளமேகப் புலவரின் தனிப்பாடலை கேட்க வாருங்கள். உங்களுடன் விடைபெற்றுக் கொள்வது உங்கள் அன்பு நண்பன் அண்ணன் Brahmakumar.